அனைவருக்கும் வணக்கம். சாதனைகள் பல செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்மளுடைய கடக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு? இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரங்க புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், இந்த நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த வாரத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, இந்த வாரத்தோட கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. சரி, நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கிரக நிலை எவ்வாறு அமைந்திருக்குன்னா, உங்களுடைய ராசியில் புதன், தனஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது பகவான், அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவானும் லாபஸ்தானத்தில் குருவும் செவ்வாயும் இருக்கிறாங்க. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னா, இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் எல்லாவற்றிலுமே எதிர்பார்த்த நன்மைகள் உங்களுக்கு நிறைந்த நாட்களாக தான் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பண வரத்து ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. கொடுக்கல் வாங்கல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் இந்த டைமில். அதே மாதிரி நீங்கள் யார் பணத்தை வாங்கிட்டு தரமாட்டுக்கிறாங்களே அப்படின்னு நினச்சவங்க கண்டிப்பாக இந்த டைம் அந்த பாக்கியெல்லாம் இந்த டைமும் வசூலாகும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டம், நீண்ட நாளாக இருந்த ஒரு பிரச்சனை இப்போ முடிவுக்கு வரப்போகுது. எதையுமே செய்து முடிக்குங்கிற ஒரு சாமர்த்தியம் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு நிறைய இருக்கும். இவங்களுக்கு தன்னம்பிக்கை, தைரியம் இதெல்லாம் நிறையவே இருக்கும். அதே மாதிரி இந்த டைமு தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. அரசாங்கம் மூலம் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு லாபம், எதிர்பார்த்த ஒரு பதவி உயர்வு, எதிர்பார்த்த ஒரு ஊதிய உயர்வு இதெல்லாம் இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். சிலர்லாம் வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரி எங்கேயாவது செல்வதற்கான ஒரு யோகமும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஆன்மீக தலங்களுக்கு எங்கேயாவது சென்று வருவதற்கான ஒரு யோகம்லாம் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். வழக்குகள் சாதகமாக அமையும். அதே மாதிரி தொழில் வியாபாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த டைமு ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. சுறுசுறுப்பாக செயல்படுறதுனால நிறைய லாபம் இந்த டைமு கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி வாக்கு வன்மையால் புதிய வாடிக்கையாளர்களை கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த டைமு உங்களுடைய வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போதோ அல்லது உங்களுடைய உறவுகிட்ட பேசும்போதோ வீண் வாக்குவாதம் வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அடுத்தவர்களை இந்த டைம் நீங்கள் நம்ப வேண்டாம். அதே மாதிரி தடைப்பட்ட ஒரு ஆர்டர் கூட இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சில விஷயம்லாம் தாமதமாக தான் கிடைத்திருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் போய் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவி உயர்வு, புதிய பொறுப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இருந்தாலும் அந்த வேலையை கரெக்டாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. அதனால் உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டுவாங்க. அதே மாதிரி குடும்பத்துலேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, திருமண வயதில் இருக்கிறவங்களா இருந்ததுன்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. குழந்தைகள் மூலமாக ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சம்பவம் இப்போ நடக்க போகுது. அதே மாதிரி பெரியவர்கள் மூலிமா நல்ல ஒரு அனுகூலமான பதில், நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சலுகை இந்த டைமு உங்கள் வீட்டில் இருக்கிற முன்னோர்கள் அல்லது பெரியவர்கள் யாருக்கிட்டையாவது அந்த அனுகூலமான பதிலை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெண்களுக்கு சாமர்த்தியமாக பேச்சில் செயல்படுறதுனால எல்லாவற்றிலுமே உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உற்சாகமாக செயல்படுவீங்க. அதனால் உங்களுடைய வேலையை உடனுக்குடன் செய்து முடிக்கிறதுனால நல்ல ஒரு பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியுடன் செயல்படுவீங்க. அதே மாதிரி சாதகமான பலன் அனைத்துமே இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தொண்டர்கிட்ட பேசும்போது ஒரு தோழமை உணர்வோடு பேசுங்க. நிச்சயமாக உங்களுக்கு சாதகமான பலன்லாம் கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்தவரையிலும் புதிய நண்பர்கள் நிறைய கிடைப்பாங்க. அவர்கள் மூலிமா உங்களுடைய கல்வியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. எந்த டவுட்டு அப்படின்னாலும் அவங்க கிளியர் பண்ணுற மாதிரி இருப்பாங்க. அதனாலே என்னமோ நல்ல ஒரு கல்வியில் பார்த்தீங்க அப்படின்னா மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் நல்ல ஒரு முன்னேற்றமும் இந்த டைமில் நம்ம மாணவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே சிறப்பாக இருக்கிற பல பல சாதனைகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த டைமு நீங்கள் நினைத்தது நினைத்த மாதிரி நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களுடைய வீட்லேயோ அல்லது உங்களுடைய குடும்ப உறவுகள் வகையிலோ ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த கடகராசி கடகராசியில் பிறந்த பெண்களுக்கு அமையும். அதே மாதிரி இந்த கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். அதே மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் முடிவெடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, மற்றவங்ககிட்ட ஆலோசனை கேட்கலாமா கேட்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ ஏற்படும். மனதில் ஒரு இனம் புரியாத கவலையும் ஒரு இனம் புரியாத குழப்பமும் இந்த டைமில் இருக்கும். அதே மாதிரி மறைந்திருக்கும் எதிரிகளால் கொஞ்சம் தொல்லை இந்த டைமில் ஏற்படும். பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது, இருந்தாலும் கொஞ்சம் தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதை நீ செய்யாத, இதை நீ பண்ணாத அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. கவனமாக இருங்க. இந்த டைமும் உங்களுடைய முன்னோர்கிட்ட உங்களுடைய பெற்றோர்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. அதன் பிரகாரம் ஒரு முடிவெடுங்க. அவசரப்பட வேண்டாம், பொறுமையை கடைபிடிங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் கடுமையாக உழைத்தால் மட்டுமே வெற்றி காணக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன விரிசல்கள் அப்பப்போ ஏற்படும். பெரிய பிரச்சனையாக எதுவும் இருக்காது. சின்ன வாக்குவாதம் ஏதாவது ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பண பற்றாக்குறையால் குடும்பத்தாரிடம் சின்ன சின்ன தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையும் இந்த பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாததுனால கொஞ்சம் மனக்கவலையில் இருப்பாங்க. அதே மாதிரி குடும்பத்துக்கிட்ட வெறுப்பு காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. ஏன்னா அவங்களுடைய தேவையை அவங்களால பூர்த்தி செய்ய முடியலல்ல, அதனால கொஞ்சம் வெறுப்பு உணர்வோடு செயல்படுவாங்க இந்த பூச நட்சத்திரக்காரங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரையிலும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிய பாதிப்பாக எதுவும் இருக்காது, இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் உங்களுடைய உறவுகளால் சின்ன சின்ன பகை ஏற்படும். எதிரிகளின் திட்டம் உங்களை வேதனைக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அலுவலக வேலையில் உள்ளவங்க உங்களுடைய மேல் அதிகாரிகளோட தொல்லை கொஞ்சம் இந்த வாரத்தில் கூடுதலாகவே இருக்கும். இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களிடம் குறை கண்டுபிடித்து ஏதாவது ஒரு பிரச்சனையை ஏதாவது ஒரு குடைச்சலை அப்பப்போ கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த வாரத்தில் இது நடந்தது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தெரிவிங்க. வேண்டாத இடம் மாற்றம் உங்களுக்கு இந்த டைம் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் திடீர்னு நீங்கள் இந்த இடத்துக்கு போக மாட்டேன்னு சொல்லுவீங்க, ஆனால் அந்த இடத்துக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மேல் அதிகாரிகள் உங்களை கட்டாயப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே மாதிரி உடன் வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு இந்த டைமு பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் மேல் அதிகாரியோட பிரச்சனை கொஞ்சம் உங்களுக்கு தொல்லை தர்ற மாதிரி இருக்கும். கவனமாக இருங்க.
இந்த டைம் கோபப்பட வேண்டாம், நிதானத்தை கடைபிடிங்க. அதே மாதிரி உங்களுக்கு நிதானத்தை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. அதே மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு துர்க்கைக்கு வேப்பிலை அணிவித்து பூஜித்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். அதே மாதிரி உங்களுடைய காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா துர்க்கை அம்மனுக்கு வேப்பிலை சாற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உங்களால் முடிந்தது அப்படின்னா ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு ஒரு முறை திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்களும் மறக்காமல் துர்க்கை அம்மனுக்கு வேப்பிலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். Thank you.